ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்ஞாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலன்களை நாம் சிந்திக்க போகிறோம். ராகு பகவான், கேது பகவான் இரண்டு கிரகங்களுமே ஒரே நாளில்தான் பெயர்ச்சியாகும். அவர்களுடைய இயக்கங்கள் நேர் 180 டிகிரியில இயங்கிக் கொண்டே இருக்கும். ஒரு தனிச்சிறப்பு அப்படின்னா மற்ற கிரகங்கள் பிரதட்சணமாக இயங்கும். ஆனால் இந்த ராகு கேது கிரகங்கள் அப்பிரதட்சணமாக இயங்கும். நம்ம ரொம்ப இன்னைக்கு இளைஞர்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன். இந்த ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் இயங்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் பொழுது ராகு கேது இந்த இரண்டு கிரகங்கள். இந்த பெயர்ச்சியானது வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக 26/4/2025 சனிக்கிழமை மாலை 4:19 நிகழ்கின்றது. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பிரவேசிக்கின்றார். இந்த பிரவேசமானது 1.5 ஆண்டு காலங்கள். ஒவ்வொரு ராசியிலும் ராகு கேது 1.5 ஆண்டு காலங்கள் அந்த ராசியில தங்குறார். இந்த ராசி பலன் நிகழ்ச்சியில முக்கியமான ஒரு நிகழ்ச்சியை, முக்கியமான ஒரு சிந்தனையை பக்த கொடிகள் அவசியம் சிந்தனை பண்ணுங்க. இவைகள் முற்றிலுமாக பொது பலன்கள். அதே போல ராகு பகவானுடைய உச்ச வீடு அப்படிங்கிறதையும் நீச்ச வீடு அப்படிங்கிறதையும் கேது பகவானுடைய உச்ச வீடு நீச்ச வீடு என்பதையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளும் பொழுது ராகு கேது பகவான்களுடைய இயக்கங்கள் எந்த அளவுக்கு நமக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும் என்பதை நாம் சிந்திக்க முடிகின்றது. இந்த ராகு கேதுக்கள் ஒவ்வொருவருடைய ஜனனகால ஜாதகத்திலே பலவிதமான மிராக்கிள்ஸ் நடத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றலையும் மேஜிக் பிளானட்ஸ் என்று நடைமுறை ஜோதிடர்களால் வர்ணிக்கக்கூடிய ராகு கேதுக்கள் எந்தெந்த மாற்றங்களையும் எந்தெந்த ஏற்றங்களையும் கொடுக்க போறது என்பதை நாம் சிந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளில் சிந்திச்சாலும், மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் பலவிதமான தீய விளைவுகளில் இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள எந்தெந்த பிரார்த்தனைகள் எந்தெந்த ராசி பக்த கோடிகளுக்கு உதவியாக இருக்க போகின்றது என்ற தெளிவான கருத்துக்களையும் பலவிதமான ஆன்மீக ரீதியான அனுபவ ரீதியான பாரம்பரியமான சூக்ஷ்மங்களையும் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக விளக்கியுள்ளோம். முழுமையாக பார்த்து பயன் பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள். விருச்சிகம் நுழைந்தால் விருத்தியாகும் என்ற சொல்லிற்கேற்ப விளங்கக்கூடிய விருச்சிக ராசி பக்த கொடிகளே, விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு ராகு பகவான் சதுர்ஸ்தானத்தை நோக்கி சஞ்சரிப்பதும் தசமஸ்தானத்தை நோக்கி கேது பகவான் சஞ்சரிப்பதும் ஒரு அனுகூலமான கிரக அமைப்பு அப்படின்னு நாம் சிந்திக்க முடியாது. இருந்தாலும் இந்த காலகட்டங்களை எவ்வாறு நீங்கள் எதிர்கொள்வது, இந்த காலகட்டங்களை கடப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? சதுர்ஸ்தானத்தை நோக்கி சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு கடுமையான வேலை பலுக்களை கொடுப்பார். ரெஸ்ட் எடுக்கவே நேரம் இருக்காது. தசமஸ்தானம்னு சொல்லக்கூடிய 10ல போய் கேது பகவான் சஞ்சரிக்கிறார். ஏற்கனவே விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் பொறுப்போட பலவிதமான பொறுப்புகளை நீங்களே ஏற்றுக்கொண்டு நீங்களே செயல்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னா எல்லா ஃபைலையும் கொண்டு அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க. அவர் ரொம்ப சின்சியரா பண்ணுவார், அவர் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவார். நல்ல வேலை செய்யறவங்கள்ட்ட தான் வேலைகளும் அதிகமாக சேர்றது. நிறுவனங்கள்ல ஒரு நடைமுறை பழமொழி ஒன்று காணப்படுறது. யாராவது சில பேர் பார்த்தீங்கன்னா வேலையே செய்ய மாட்டான். இங்கே சொல்கிறத அங்கே சொல்லு, அங்கே சொல்கிறத இங்கே சொல்லி பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பான். அந்த ஆஃபீஸில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு வாச்சகம் சொல்லுவாங்க, வேலை செய்யறவன்ட்ட வேலையை கொடு, பிரச்சனை செய்யறவன்ட்ட பிரச்சனையை கொடு அப்படிம்பாங்க. அதே போல இந்த விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் இயல்பாகவே பல வேலைகளை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தக்கூடியவர்கள். இப்போ உங்களுக்கு கூடுதல் வேலை பலுக்கள் உங்களை அழுத்துறது. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பர்ஃபெக்ஷன், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கடமை உணர்வு, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நேர்மை, இதனால ஏற்கனவே உங்க தலையில நிறைய வேலை இருக்கு. இப்ப இந்த ராகு கேதுக்களுடைய இயக்கங்கள் கூடுதல் வேலை பலுவை கொடுக்க போறது. அப்ப நீங்க எப்படி நடந்துக்கணும்? நீங்க ரொம்ப வெளிப்படையா இருக்கீங்க, எல்லாரும் ஈஸியா நம்பிடுறீங்க.
சொல்லுவதெல்லாம் உண்மை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதனால உங்க தலையில எல்லாரும் வேலையை கொடுத்துட்றாங்க. நீங்களும் என்ன பண்றீங்க? நம்ம தான் வேலையை நன்னா செய்யணும், இதுல என்ஜாய் பண்றவன் எங்கேயோ இருக்கான். ஆனாலும் இந்த சமயத்துல இந்த கிரகங்கள் இப்படி தான் கொடுக்கும். அப்ப நீங்க முதல்ல என்ன செய்யணும்னா உங்க ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கேர் எடுங்க. சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க, சரியான நேரத்துக்கு ஓய்வெடுங்க, வேலை செய்யற நேரத்துல உங்க கான்சன்ட்ரேஷனை ஃபோக்கஸ் பண்ணுங்க. அப்ப ஆரோக்கியத்தில் முதல்ல கவனம் செலுத்தணும். சரிவிகித உணவுக்கு நீங்க கவனம் செலுத்தணும். உடல் பயிற்சிக்கு கவனம் செலுத்தணும். நீங்க என்ன பண்ணுவீங்க? உடற்பயிற்சிக்கு அப்படின்னு அந்த நேரம் ஒதுக்கிட்டீங்கன்னா அந்த நேரத்தில் போய் வாக்கிங் போங்க. சாப்பிட்றதுக்கு அப்படின்னு நேரம் ஒதுக்கிட்டீங்கன்னா அந்த நேரத்தில் செல்போனை வந்து சைலண்ட்ல போடுங்க. தப்பு கிடையாது. உங்க கடமை உணர்வு அதிகமாக இருக்கும். நீங்க சாப்பிட்டுட்டே இருக்கும்போது ஒரு ஃபோன் வந்துன்னா கூட போய் எடுத்துருவீங்க. அதே போல தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உண்ண உணவு, உடுக்க உடை, சரியான தூக்கம், சரியான உடற்பயிற்சி, இதை நாளையும் நோட் பண்ணிங்க. சரியான உணவு, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உணவு, அதில் நல்ல குடிநீரையும் சேர்த்துக்குங்க. அதே போல சரிவிகித உணவு, சரியான உடற்பயிற்சி, சரியான தூக்கம், இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி அதுக்கான நேரத்தை ஒதுக்கி, பிரார்த்தனைக்கு நீங்கள் நேரத்தை ஒதுக்கி ராகு கேதுவனுடைய அனுகிரகத்தை பெறுங்க. அபயராகு அனுகிரக கேதவே நமஹா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. நம்ம bhairavar ஆலயத்தில் நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி பூஜையில வந்து கலந்துக்குங்க. சர்ப யோக ரக்ஷாவை வாங்கி அணிஞ்சுக்குங்கோ. அபரிமிதமான ஆற்றல் எந்த இடத்துல எப்படி இருக்கோ அதை பத்தி நாங்கள் கவலைப்படல. நாங்கள் செய்யக்கூடிய அந்த ஜபங்கள் பூஜைகள் பக்தர்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கறது. யாருக்கு நம்பிக்கை இருக்கோ அவ அதில் இறங்குங்கோ. அதுவும் இன்னைக்கு உலக அளவில் இருக்கக்கூடிய நமது பக்த கொடிகள், என்னுடைய ஃபாலோவர்ஸ், அவங்களுக்காகவே இது செய்கிறோம். அவங்க எல்லாரும் நேரம் வந்து அந்த பூஜையை பார்த்துருக்காங்க. அந்த பூஜையினுடைய பலனை அவங்க உணர்றாங்க. அந்த இறை ஆற்றல் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நன்மையை உணர்கிறார்கள். அதனால நீங்க யாருக்கு நம்பிக்கை இருக்கோ அவர்கள் மட்டும் தொடர்பு கொண்டு இந்த பூஜையில கலந்துக்குங்க. தேவையில்லாத கமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம ஓரமா வச்சுட்டு, நம்மை சார்ந்தவர்கள், நம்மளிடத்திலே நம்பிக்கை உடையவர்கள், அவர்களுக்கு அபரிமிதமான அனுகூலங்கள் கிடைக்கணும். லோக மக்கள் சுபிட்சத்தை அடையணும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, ஜீவராசிகள் அனைத்தும் அனுகூலத்தை கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய தொலைநோக்கு சிந்தனையில தான் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. விருச்சிக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபயராகு அனுகிரக கேதுவினுடைய அனுகூலத்தை கொடுக்கும். கோளறு பதிகத்தை பாராயணம் பண்ணுங்க. உங்களது வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சிரமங்கள் கதிரவனை கண்ட பனி போல அப்படியே எல்லாம் நவுந்துரும். நீங்கள் சக்சஸை நோக்கி பயணிப்பீங்க, கவலைப்படாதீங்க. உங்களது பிரார்த்தனைகள் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். நமஹ. 26/4/2025 அன்று வாக்கிய பஞ்சாங்கம் ரீதியாக ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சியானது நடைபெறுகின்றது. நமது சொர்ணாகர்ஷண பைரவர் ஆலயத்திலே அபயராகு அனுகிரக கேதுவினுடைய அனுகிரகத்தை பல ஆண்டு காலமாக பல பக்த கோடிகள் சிந்தித்து வருகின்றார்கள். அபயராகு அனுகிரக கேது என்ற இறைவனது தனிப்பெரும் கருணை உலகிலேயே நமது ஆலயத்தில் மட்டுமே காணப்படுகின்றது. இவைகளை பேட்டர்ன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். இந்த ஆலயத்தில் காலை முதல் மூல மந்திர பிரார்த்தனைகள் நடைபெறது. மதியம் 1 மணிக்கு பிறகு துர்கா கணபதி ஹோமம், ராகு பகவான் கேது பகவான் சாந்தி ஹோமங்கள், நவக்கிரக ஹோமங்கள், அபயராகு அனுகிரக கேதுவுக்கான விசேஷ யாக வேள்விகள், சர்ப சாந்தி போன்ற வைபவங்கள் நடைபெறது. இந்த வேள்வியினுடைய நிறைவில் பக்த கொடிகளுக்கு அருள் பிரசாதம், அன்ன பிரசாதத்தோடு அபயராகு அனுகிரக கேதுவினுடைய அருளை கொடுக்கக்கூடிய 1.5 ஆண்டு காலங்கள் உங்களோடு பலன் அளிக்கக்கூடிய சர்ப யோக ரட்சா வழங்கப்படுகின்றது. பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல் வாழ்த்துக்கள். வெளியூர் பக்த கோடிகள், வெளிநாட்டு பக்த கோடிகள் கீழே இருக்கக்கூடிய 8300054499 வாட்ஸ்அப் எண்ணில் வாட்ஸ்அப் மூலமாக உங்களது தகவல்களை தெரிவித்து வெற்றி பெறுங்கள். 26/4/2025 நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியில எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு அனுகூலங்கள் ஏற்பட போறதோ அப்படிங்கிறத சிந்திக்க போறோம். ராகு பகவானால் அனுகூலம் பெறக்கூடிய ராசிகள் மேஷம், கன்னி, தனுசு. கேது பகவானால் அனுகூலம் பெறக்கூடிய ராசிகள் மிதுனம், துலாம், மீனம். பரிகார ராசிகள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் பொழுது ராகு பகவானால் பரிகாரம் செய்யக்கூடிய ராசியை சார்ந்தவர்கள் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம். கேது பகவானால் பிரதிகூலத்தை பெறக்கூடிய ராசிகள் மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம். மேலும் விரிவான ராசி பலனுக்கு நமது bhairav guruji யூடியூப் சேனலை பாருங்கள்.